அப்போ பின்னாடி போய்.
இங்க இருக்கு, இருக்கு, இங்க இருக்கு.
மடக்கி வைமா, அது விழுந்துரும்.
ஆ, ரெண்டு.
வணக்கம், நான் தான் சௌமியா. கிட்டத்தட்ட vlog போட்டு ஒரு 20 நாளாச்சு ஆகியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் நம்ம 75 டேஸ் சேலஞ்ச் போயிட்டு இருந்த டைம் அண்ட் அப்படியே அதுக்கான ரொட்டீன் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஏன் வந்து அது அப்படியே ஸ்டாப் ஆச்சு அண்ட் என்ன விஷயம் எல்லாமே இந்த vlogல ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது நார்மலாக ஒரு ஃப்ரைடே தான் எடுத்தது. அண்ட் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி எடுத்த vlog தான் இது. அண்ட் திடீர்னு கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு பிளான், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு மார்னிங் சீக்கிரமாக கிளம்பியாச்சு. அண்டு வேண்டுதல்லாம் எதுவும் கிடையாது. பட் ஆனால் இந்த கோவில் ரொம்ப நாளாக நம்ம மண்ணுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி தான். அண்ட் கோவிலை பொறுத்த வரைக்கும் நம்ம நினச்சாலும் போகவே முடியாது. அங்கேருந்து நமக்கு அழைப்பு வந்தால் மட்டும்தான் போக முடியும். சரி, அது ரிப்பீட்டடாக நம்ம மைண்டுக்குள்ளார ஓடிட்டே இருந்தது. அண்ட் நிறைய பேர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நடந்துச்சுன்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே கிளம்பியாச்சு. இன்றைக்கி ஒரு ட்ராவல் அண்டு இந்த 75 டேஸ் என்ன ஆச்சு, ஏன் அப்படியே நிற்குது, இல்லை அது அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சா, இல்லை கண்டினியூவாக எல்லாமே இன்றைக்கி vlogல உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் ட்ராவல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் போகும்போது நல்லா ஹாப்பியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ திரும்ப வரும்போது தான் ரொம்ப டயர்டாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். அது ஒன்று மட்டும்தான். அண்டு எனக்கு மழைனா ரொம்ப பிடிக்கும். மழையில் ட்ராவல் பண்ணுறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் அன்றைக்கி காலையில் நாங்கள் ஒரு 6 o'clock 6:30 something அப்போ வீட்டிலேருந்து கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. அண்டு சும்மா ஷார்ட்டாக நான் எங்கே எந்த இடம் மட்டும் நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போகிற வழியில் ஈசிஆரில் ஒரு ஆனந்த பவனில் ஃபர்ஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை மட்டும் முடிச்சிட்டோம். அண்ட் கோவில் வந்து சென்னையில் இருக்குது. இந்த கோவில் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் கேள்விப்படலை அப்படின்னா எனக்குமே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இங்கே போயிட்டு ஒரு ஒரு கோவிலுக்கு ஒரு ஒரு ஸ்பெஷல் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த கோவில் ஸ்பெஷல் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா வீடு கட்டுறது, வேலை அந்த மாதிரிலாம் நல்லாவே பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே நம்மளும் போகலாம், அங்கேருந்து நம்மளையும் கூப்பிட்றாங்க, நம்மளும் போய் சாமி பார்த்துட்டு வரலாம். அண்ட் முருகர் டெம்பிள் அப்படின்றதுனால ஒரு தனியாக ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவ் போட்டுட்டு கிளம்பியாச்சு. அண்டு குழந்தைங்க தான், அண்டு எஜுகேஷன் இம்பார்ட்டன்ட், நான் அதை ஒத்துக்கிறேன். அதை விட முக்கியம் எல்லா விஷயமும் அவளுக்கும் தெரியணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுதான். அண்டு இப்போ வந்து உண்மையாகவே இந்த சொசைட்டியில் ஒரு ஒரு நாளும் நம்ம ட்ராவல் பண்ணுறதே பெரிய காம்ப்ளிகேஷனாக இருக்குது. அதை வந்து ஒத்துக்கணும். அண்ட் இருக்கிற வரைக்கும் எவ்வளோ தூரம் சந்தோஷமாக இருக்க முடியுமோ அவ்வளோ சந்தோஷமாக இருந்துட்டு போயிட வேண்டியதான். அண்டு இப்போல்லாம் வந்து யார் மேலேயும் கோவம், வெறுப்பு, பழி வாங்குறது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. எங்களை நிம்மதியாக விட்டுருங்க, நாங்கள் மாதிரி எங்கள் லைஃப்பை வாழ்ந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் போயிடுச்சு. அண்ட் இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சென்னையிலேருந்து அவுட்டர், அதாவது சென்னைக்கும் இந்த ஊருக்கும் வந்து சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். அண்ட் நல்லா ஒரு ஒரு நல்ல ரோட்குள்ளார வந்துட்டு அப்படியே ஒரு டேர்ன் லெஃப்ட் எடுத்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஒரு வில்லேஜ்குள்ளார போயிடுவோம். என்ட்ரன்ஸில் ஒரு வேல் இருக்கும். இது வந்து சிறுவாபுரி முருகர் டெம்பிள். நான் இது ஸ்டோரியில் போட்டப்பயே ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, நான் இப்போ தான் வந்துட்டு போனேன், நீங்கள் சொல்லியிருந்தா ஒன்றா வந்திருக்கலாம் அப்படின்ட்டு. எங்களுக்குமே தெரியாது, திடீர்னு பிளானிங் தான். ஸோ வேறு ஒன்றும் இல்லை. ஸோ என்ட்ரன்ஸில் ஒரு வேல் இருக்கும் பெருசாக. அப்புறம் அப்படியே அப்படியே சேஞ்ச் ஆகிடும். ஏதோ நம்ம பக்கத்து தெருவில் பக்கத்து வீட்டுக்குள்ளார அந்த பக்கத்து ஊருக்கு போகிற மாதிரி தான் இருக்கும் அந்த டோட்டல் வில்லேஜே. அண்ட் இங்கே போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கட்டப்பை எடுத்துகிட்டு போயிடுங்க. ஸோ வெளியே நிறைய உங்களுக்கு ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கேயும் அதே மாதிரி தான் இருந்தது. ஆனால் அங்கே அடித்த வெயிலுக்கு அங்கேருந்து கீரைலாம் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன் அப்படின்னா வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே அது ஃபுல்லாக ட்ரை ஆகியிருக்கும். ஏன்னா அவ்வளோ வெயிலாக இருந்துச்சு அன்னைக்குன்னு பார்த்து. அண்ட் அப்படியே உள்ளார போயிட்டு சாமி பார்த்தாச்சு. ஆக்சுவலாக இந்த கோவிலில் நார்மல் டேஸில் வாங்க, மண்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே அந்த மாதிரி. இந்த டியூஸ்டே, ஃப்ரைடே, கிருத்திகை இந்த மாதிரி நாளில் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சாமியை நிம்மதியாக பார்க்கவே முடியாது. ஏன்னா நாங்கள் நார்மல் டேஸில் போயிருந்தோம், அன்னைக்கே வந்து அவ்வளோ க்ரௌடாக இருந்தது. அண்ட் அப்படியே சின்னதாக அங்கே ஒரு வேண்டுதலையும் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்தாச்சு. அம்மாலாம் போய் விளக்கு போட்டுட்டு வந்திருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி சாப்பாடும் அங்கே நிறைய போடுவாங்க. அதுவும் நம்ம வந்து வெளியேருந்து எடுத்துகிட்டு வரணுன்னே இல்லை. அங்கே எல்லாமே அவங்கவுங்க வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா கொடுக்குற பிரசாதம் தான் அதெல்லாமே. ஏன்னா அங்கே பார்த்த வரைக்கும் எல்லோரும் அவங்கவுங்க கையில் ஒரு பக்கெட் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒருத்தவங்க புளி சாதம், கடலை அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மேபி நம்ம வேண்டிக்கிட்டு அது நடந்துருச்சு அப்படின்னா இங்கே வந்து பிரசாதமாக கொடுக்கலாம். அண்ட் கோவிலில் ஒரு 1 hour 2 hours நாங்கள் இருந்திருப்போம். ட்ராவலுக்கு ஒரு 3.5 hours ஆச்சு. திரும்ப வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு 3.5 hours ஆச்சு. அன்றைக்கி டே ஃபுல்லாக எங்களுக்கு அந்த ட்ராவல்லே தான் போயிட்டே இருந்தது. நான் லாஸ்ட் வீடியோவில் அதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், என்னோடய கால் நகம் வந்து ரொம்ப பெயினாக இருக்குது, அது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து மருதாணி வைக்க சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அதெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு தான் நானும் நினச்சிட்டே இருந்தேன். பட் ஆனால் வலி வந்து அது மைல்டாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வலி ரொம்ப அதிகமாகவே ஆயிடுச்சு. சரி ஓகே அன்னைக்கு நைட்டே வந்து நான் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ நெயிலை வந்து ரிமூவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன நினச்சேன்னா, நகம் தானே, அதை எடுத்துட்டாங்கன்னா ஒரு 2 நாள் வலிக்கும், அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும், நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். அண்டு சாட்டர்டே மார்னிங் வந்து வர சொல்லியிருந்தாங்க, நெயில் வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்ட்டு. அப்புறமா வந்து இன்ஜெக்ஷன் போட்டு தான் ரிமூவ் பண்ணாங்க. ஸோ அன்னைக்கு அந்த டே வந்து ஓரளவுக்கு ஓகே, நமக்கு வந்து எதுவும் ஆகாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் நான் இருந்தேன். சரி 2 நாள் நம்ம படுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துக்கலாம், எல்லா வேலையும் வீட்டில் இருக்கவங்களே பார்த்துப்பாங்க, அம்மா சாப்பாடு எடுத்து வந்து கொடுத்துருவாங்க, நம்ம 2 நாள் பெட் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு நான் ஒரு கேஷுவலாக அதை வந்து நினச்சிட்டேன். பட் ஆனால் சில பேர் சொல்லுவாங்க வயிறு வலிக்கும், பல்லு வலிக்கும் அவங்கவுங்களுக்கு வந்தால் தான் வித்தியாசம் அப்படிலாம் இல்லை. எந்த வலி யாருக்கு வந்தாலும் அதுதான் பெரிய வலியாக இருக்கும். எனக்கு வந்து அப்போ வந்து அந்த மறுப்பு ஊசிலாம் போட்டிருந்தாங்க, அதனால் எந்த பெயினும் இல்லவே இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு வாரம் என்னை இந்த நெகம் வச்சு செஞ்சிருச்சு சீரியஸாகவே. ஏன்னா அவ்வளோ பெயின். அண்ட் ஒரு ஒரு தடவையும் நான் ட்ரெஸ்ஸிங்க்கு போகும்போது அழுது அழுது அவ்வளோ அழுதுட்டு வருவேன். அப்படி ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு டே வந்து அந்த மறுப்பூசி இருந்ததுனால எனக்கு பெயின் தெரியவே இல்லை. காலை ஆட்டிட்டு நான் மாட்டேன் கேஷுவலாக வீட்டில் இருக்க எல்லாரையும் வேலை வாங்கிக்கிட்டே இருந்துட்டேன். பட் ஆனால் சீரியஸாகவே செம்ம வலி. தண்ணி படக்கூடாது, நடக்கக்கூடாது. அண்ட் அது ஒரு மாதிரி சுருக்கு சுருக்குன்னு குத்த ஆரம்பிச்சிருச்சு. நிறையா அப்படியே ஒரு மாதிரி ப்ரெஷராகவே இருந்தது. அண்ட் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே ஒரு மாதிரி ஒரு ஒரு டேவையும் நான் வந்து பொறுமையாக தள்ளிட்டே இருந்தேன். ஸோ சுத்தமாக நடக்க முடியல அப்படின்னா நம்மளால் வந்து எதுவுமே பண்ண முடியாது. அண்ட் எனக்கு நான் சாப்பாடை பார்த்தாலே எனக்கு வெயிட் போடும். இதுலேயும் நான் ஒரு 10 நாள் படுத்துக்கிட்டே சாப்பிட்டேன் அப்படின்னா என் நிலமை நினச்சி பாருங்கள். கஷ்டப்பட்டு இப்போ தான் ஒரு சேலஞ்சுன்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணால் அண்ட் எப்போ ஸ்டார்ட் பண்ணணும் அப்போவே எனக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. அண்ட் ஈவினிங் போல் தான் தன்யா வந்திருந்தா. ஸோ தன்யா வந்து அதை பார்த்துட்டு கொஞ்சம் எமோஷனலாக ஆனால், பட் ஆனால் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நார்மல் ஆகிட்டா. அண்ட் நாங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அவகிட்ட பேசிட்டு அப்படியே எங்களோட ஒர்க் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டே இருந்தேன். ஸோ என்னால் நடக்கலாம் முடியாது. அண்ட் அதனால் என்ன பண்ணேன்னா ரைட்டிங் ஹோம்ஒர்க் எல்லாத்தையுமே வந்து ஹோம்ஒர்க் எனக்கு ஸோ ஆர்டர் எடுக்கிறது, அதை எழுதி கொடுக்கறது, அந்த மாதிரி வேலை எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டே இருந்தேன். 3 வேளையும் டான் கரெக்டாக சாப்பாடு வந்துடும். நம்ம கையை கழுவிட்டு சாப்பிட வேண்டியதான். ஸோ அப்படி தான் இவ்வளோ ரொட்டீன் போச்சு. இப்போ வந்து காயம் ஃபுல்லாக ஆறிடுச்சு. அண்ட் இப்போ என்னென்னா திருப்பி அந்த பேக், அந்த கம் பேக் இருக்குல்ல, அது வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது ஒரு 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 ஸ்பார்க் மாதிரி வரும். அந்த ஸ்பார்க்கோடு அப்படியே நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும். பட் இந்த மாதிரி நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி நம்ம டயட் இருக்கணும், அந்த ரொட்டீன்குள்ளார வரணும், அண்ட் லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணுறது, ஒர்க் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே உட்காந்து உட்காந்து எனக்கு ரொம்ப போர் அடிச்சுட்டே இருந்தது. சரி, அது ரொம்ப நாளுக்கு முன்னாடி நான் வந்து இந்த நம்மளோட பாத வெடிப்பு இருக்குல்ல, ஸோ அது எல்லாத்தையுமே அந்த டெட் செல்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு மிஷின் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அதை கண்டுபிடிச்சி எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக இது வந்து ஏதோ எந்த பிராண்ட் தெரியல, பட் ஆனால் இது நல்லா இருந்துச்சுன்னு ரிவ்யூஸ் இருந்தது. அதனால் நான் இதை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு 3 அந்த பிளைட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வெடிப்பு அதிகமாக இருக்குது, மோஸ்ட் ஆஃப் நமக்கு நிறையா இருக்கும். ஏன்னா நம்ம நின்றுட்டே இருக்கிறது, கிச்சனில் நிற்கிறது, தரையில் ரொம்ப நேரம் நடக்கிறது, ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக அது இருக்கும். சரி, உட்காந்துட்டே இருக்கோமே போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேலை எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். அந்த கால் ஒரு பக்கம் வலிச்சாலும் பட் நம்ம ரொம்ப ப்ரெஷர் ஆகிடுவோம்ல, சும்மா உட்காந்துட்டு இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, அந்த மாதிரி தான் இருந்தது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இது தன்யா அவங்க அப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி வேலைலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த பின் வச்சு எடுக்கிறது, அண்டு இந்த மாதிரி மிஷின் வச்சு இது பண்ணுறது, ஸோ நமக்கே ஒன்று வித்தியாசமாக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ நிறைய டெட் செல்ஸ் இருந்துச்சு, அது நமக்கே தெரியும். அதாவது நம்ம நார்மலாக அந்த டெட் செல்ஸை க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு எந்த பெயினும் இருக்காது. அதை தாண்டும் போது உங்களுக்கு லைட்டாக அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ அப்போ வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிட வேண்டியதான். ஸோ அந்த அளவுக்கு நிறையா இருந்துச்சு. ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு அழகாக க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ இது சும்மா பண்ணதுனால நான் ப்ராப்பராக எந்த வீடியோவும் எடுக்கலை. சப்போஸ் நெக்ஸ்ட் டைம் நான் வந்து இதை பண்ணுறேன் அப்படின்னா எப்படி பண்ணணும் அண்டு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து காட்டுறேன். ஸோ பிஃபோர் ஆஃப்டர் எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் காட்டுறேன். ஸோ இது சும்மா அப்படியே டைம் பாஸ் பண்ணுறதுக்காக உட்காந்துட்டு எடுத்துகிட்டு இருந்தது. அண்ட் இந்த 75 டேஸில் ஆல்மோஸ்ட் நான் வந்து 21st வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ வீட்டில் ஒட்டி வச்சுருக்கேன், அதை பார்த்தேன். ஸோ திரும்ப 22nd நான் கண்டினியூ பண்ணணும். ஸோ அதுதான் எப்பயுமே இந்த சேலஞ்சை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்ப டே 1லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஆனால் இப்போ நான் வந்து திருப்பி 1லாம் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம வந்து 22லேருந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான். ஸோ அதனால் சீக்கிரமாக நான் அந்த vlog-ஐயும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் இந்த தடவை வந்து இதை நான் மிஸ் பண்ணுறதா இல்லை. ஸோ இது அப்படியே போதும் அப்படின்னு ஸ்டாப் பண்ணுற ஐடியாவும் எனக்கு இல்லை. அண்டு காலுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்களேன். ஸோ இது வந்து நார்மலாக என்னோடய பாதம் வந்து இப்படி தான் இருக்குது. நான் வந்து வாக்கிங் போகிறேன்ல, ஸோ அது ஒன்று. நம்ம கிச்சனில் அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஸோ அது ஒன்று இருக்கலாம் மேபி. ஸோ ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இதில் லைட்டாக இருக்குது, அதில் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. ஸோ அதை நல்லா ரிமூவ் பண்ணிட்டோம். நல்லா காலை வந்து தண்ணியில் டிப் பண்ணி நல்லா வாஷ் பண்ணோன்னா நமக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். பட் ஆனால் அது வந்து தண்ணி படக்கூடாதுன்றதுனால நான் அப்படியே பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அவ்வளோதான். அண்ட் ஈவினிங் போல் ஒரு காஃபியோட என்னோடய டே வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு, ஸோ இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நடக்க அந்த மாதிரி ஆயிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே vlog-ஐ கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு புதுசாக ஒரு கப் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த கப்பில் வந்து பிளாக் காஃபி போட்டு குடிக்கலாம் அப்படின்றதுக்காக அது கப்பை எடுத்து வச்சுருந்தேன். அண்ட் இன்னும் நிறையா நியூஸ் சேனலில் நிறையா நியூஸ்லாம் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக நான் இந்த வீடியோஸ்லாம் எடுக்கிறப்ப நிறைய இஷ்யூஸ்லாம் போயிட்டு இருந்துச்சு. அண்ட் என்னை கேட்டால் நம்ம ஒரு ஒரு நாளையும் கடந்து போகிறதே நமக்கு காட் கொடுத்த கிஃப்ட் மாதிரி தான். ஏன்னா எப்போ என்ன நடக்குது அப்படின்றத நம்மளால் யோசிக்கவே முடியல. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்க முடியுமோ அவ்வளோ ஹாப்பியாக இருங்க. அண்டு சம்பாதிக்கணும், சேவ் பண்ணணும், அண்டு ஃப்யூச்சர் பிளான்லாம் இருக்கணும் தான். நம்ம ஃப்யூச்சர் நினச்சி ஓடிக்கிட்டு இப்போ இருக்கிற ப்ரெசண்ட்டை எப்பயுமே விட்டுறவே கூடாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஜாலியாக இருங்க. அண்டு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக வரும் தான், வராமல் இருக்கவே இருக்காது. ஸோ இந்த பெயின் மாதிரி ஒரு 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 10 நாள் வலிக்கும், அதுக்கப்புறம் அது நார்மல் ஆகிடும். ஸோ லைஃப்பும் அப்படி தான், ஒரு 2 நாள் வலிக்கும், அந்த வலி அதுக்கப்புறம் சரி ஆகிடும். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அண்டு சிம்பிளான விஷயந்தான். நமக்கு பிடிச்சதை நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா லைஃப் நமக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். மற்றவங்க என்ன நினைப்பாங்க, மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, அண்டு மற்றவங்களுக்காக நம்ம லைஃப்பை வந்து வாழ்ந்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்மளே நமக்கு பிடிக்காமலே போயிடும். அதனால் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யுங்க. எப்போ சாப்பிடணும்னு தோணுதோ அப்போ நம்ம சாப்பிடணும், எப்போ நம்ம ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுதோ அப்போ நம்ம ரெஸ்ட் எடுக்கணும். அந்த அளவுக்கு நம்ம மைண்ட் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா ஓகே தான். அதே மாதிரி எந்த விஷயமும் பண்ணுறதை தாண்டி இந்த விஷயம் எனக்கு பிடிக்கல நான் பண்ணக்கூடாது அப்படின்னா அதை பண்ணக்கூடாத அளவுக்கு நமக்கு அந்த ஃப்ரீடம் இருக்கணும். ஸோ ஃப்ரீடம் யாரோ கொடுக்கறது கிடையாது, நமக்கு நம்ம வச்சுக்கிற ஒரு பார்டர் லைன் தான். ஸோ அவ்வளோதான். ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா அவ்வளோதான். அண்டு ஹாப்பியாக விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஸோ அந்த தைரியத்தோடே நாட்கள் வந்து ஓடிட்டே இருக்குது. அண்ட் இந்த vlog சிம்பிளாக நான் முடிச்சிட்டேன். ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு, ஏன் வீடியோ இல்லை அப்படின்னு கேட்டவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அண்டு நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். டேக் கேர் அண்ட் சேஃபாக இருங்க. பாய்.